பெரிய கோல்டு ரிசர்வ் வச்சிருக்கிற நாடு பிரான்ஸ். அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு டன் ரிசர்வ்களை வச்சிருக்கு. இந்த
Permet d'avoir un effet craquant.
தங்க கட்டிகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ட்டு.
Monétaire, stabilité financière, et puis là on est sur les services à l'économie.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கேன்? சும்மா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற வந்து பேங்க் ஆஃப் ஃப்ரான்ஸ், ஃப்ரான்ஸில் இருக்கிற மத்திய வங்கிக்கு தான் வந்திருக்கிறோம். போன முறை வந்து அசம்பிளி நேஷனல், அதாவது ஃப்ரெஞ்ச் பார்லிமெண்ட்டில் இந்த நாளுக்கு போனால், இந்த முறை வந்து பேங்க் ஆஃப் ஃப்ரான்ஸுக்கு வந்திருக்கிறேன். இதுதான் நாங்கள் போகக்கூடிய பேங்க் ஆஃப் ஃப்ரான்ஸ் இருக்கிற இடம். எவ்வளோ பெரிய பில்டிங் கண்டு பாருங்கள். இந்த பில்டிங்குள்ளே போய் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது கூடுதலாக வந்து தங்கத்தை வந்து ஸ்டோர் பண்ணுறது மற்றும் பாரிஸில் இருக்கிற அந்த பேங்குகளுக்கு வந்து காசுகளையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன சேவைகளையும் இது செஞ்சு கொண்டிருக்கு இந்த பேங்க். தனிநபர்களுக்கு, பெரிய கம்பெனிகளுக்கு அதற்கெல்லாம் வந்து அட்வைஸ் சொல்லி கொண்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூறுகளில் தொடங்கப்பட்டது, நெப்போலியனால் தொடங்கப்பட்டது. இதுதான் அதுக்கு போகிற என்ட்ரன்ஸ். பாருங்க, மக்கள் வந்து க்யூவில் நின்று கொண்டிருக்கணும். இவ்வளோ இவ்வளோ மக்களும் வந்து உள்ளே போய் விசிட் பண்ணுறதுக்கான நிற்கணும். வருஷத்தில் ரெண்டு நாள் வந்து இப்படி ஒரு பாரம்பரிய சின்னங்களை வந்து துறந்து காட்டுறது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தால் வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த மிஷினில் எப்படி பிரிண்ட் பண்ணுறேன்னு சொல்லி காட்டி கொண்டிருக்குது. இனம்
Ici, la porte marron, en fait, elle a deux barreaux. Un qui est visible aux infrarouges, l'autre qui est visible. Donc si vous mettez votre billet sous la caméra, seulement une partie de la porte.
இங்கே தான் வந்து இதுகள் கண்ட்ரோல் பண்ணி அனுப்புறது. கூடுதலான இதுகள் இருக்கும் இங்கே கீழே.
இந்த காணொலியில் போகிற எல்லாம் வந்து எப்படி இங்கே பேப்பர் வந்து எப்படி பிரிண்ட் பண்ணுறது எல்லாத்தையும் பற்றி அவை வந்து விளக்கம் தந்து கொண்டிருக்கணும். அந்த பாருங்க, அவர் வச்சிருக்கிற அந்த பெரிய பண்டிலான காசு பிரிண்ட் பண்ணுற பேப்பர் வந்து பன்னெண்டு மில்லியன் யூரோக்களை வந்து பிரிண்ட் பண்ண போகுது. அதாவது அதில் வந்து ஐம்பது ரூபா யூரோ நோட்டுகளை தான் பிரிண்ட் பண்ணுறது. அதை பற்றித்தான் அவர் அங்கிருந்து மக்களுக்கு வந்து விளக்கத்தை தெரிவித்து கொண்டிருக்கிறார்.
quatre cents kilos. On la porte à bout de bras. On leur montre un billet hyper sécurisé, encore plus sécurisé que celui-là, avec toutes les options. Et il vient, il dit bah, j'aime bien ça, j'aime bien ça, et on l'intègre dans ses billets. C'est exactement le même procédé. Donc dans son billet, vous avez des signes de sécurité un peu plus développés que celui-là. Par exemple, on a des encres invisibles fluo. Donc quand vous regardez ce billet, vous voyez rien de spécial, et puis dès que je passe la lampe, ça apparaît. On a aussi le numéro. Sur le cinquante euros, le numéro est totalement fluo. Ici, il est qu'en partie.
On a le fil de sécurité. Sur le cinquante euros, il est noyé dans la masse. Ici, il répond aussi à des fluos et il rentre et il sort du papier. Donc il y a plusieurs effets. Il y a aussi du fluo ici. Et il y a d'autres signes de sécurité, mais je peux pas tout révéler, il faut être client. Pour imprimer le billet, on va passer par quatre étapes. Peu importe le billet, cinq ou deux cents, c'est toujours les quatre mêmes étapes. Je vais même dire, même dans le monde, c'est toujours les quatre mêmes étapes. Peu importe le billet qui va être, euh, qui va être produit. La première étape, c'est ce qu'on appelle l'offset. L'offset, c'est le fond du billet, c'est les premiers signes de sécurité, c'est les premières couleurs. On va en avoir sept au recto, sept au verso. Peu importe la dénomination. On va mettre des premiers signes de sécurité. Donc ici, on a du fluo. On en a ici. On a les petits ronds ici, les petits ronds, ce qu'on appelle les ronds anti-copie. Si vous essayez de scanner ou de photocopier un billet, c'est les petits ronds qui sont ici et la bande réfléchissante qui vont vous empêcher de scanner. Donc il faudrait cacher ça, cacher ça pour imprimer le billet, mais bon, ça ressemble plus vraiment à un billet. Ensuite, on a des micro-lettres. Les micro-lettres, ce sont dans les étoiles juste ici. Si vous regardez de plus près ou avec une petite loupe, vous allez pouvoir voir en fait que c'est écrit cinquante euros en toutes lettres. Si vous essayez de scanner ou de photocopier un billet, c'est les petits ronds qui sont ici et la bande réfléchissante qui vont vous empêcher de scanner. Donc il faudrait cacher ça, cacher ça pour imprimer le billet, mais bon, ça ressemble plus vraiment à un billet.
இங்கே வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு டன் தங்க கட்டிகளை வந்து வச்சிருக்கணும். அதாவது ஆக கீழே பெரிய சரியான செக்யூரிட்டி. ஒரு கதவோட இதே வந்து ஒரு டன்னுக்கு மேலே இருக்கும். இதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு தங்க கட்டி வச்சு கொண்டிருக்கணும். உலகப்போர் வந்து ஒன்று ரெண்டில் நடக்கும்போது வந்து இங்கே இருந்த தங்க கட்டியலை வந்து இப்படி ஒரு இதில் தான் வந்து அதை ஏற்றி கொண்டு போய் வேறு நாடுகளை வச்சு போய், அதாவது கூடுதலாக கனடாக்கு தான் போனது. பாருங்க, அதோடைய படம் இருக்குது. ஹிட்லர் வந்து பிடிக்கும்போது இங்கே இருக்கிற தங்கங்கள் முழுக்க வந்து கனடா போன்ற நாடுகளுக்கு வந்து கப்பலில் கொண்டு செல்லப்பட்டது. இதில் டேட் போட்டிருக்கணும் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு. அதை ரூட்டும் போட்டிருக்கணும். இப்படி பெட்டிகளில் தான் வந்து பிறகு அதை அடைக்கப்பட்டு அங்கே கொண்டு போனது, சீல் பண்ணி பாருங்க எப்படி இருக்காண்டு. இங்கே தங்க கட்டிகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ட்டு. இது கார்ட்போர்ட் தான். மற்றது அங்கே ஒரு உண்மையான தங்க கட்டி ஒன்று இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து நியூயார்க்கில் வந்து வச்ச தங்க கட்டி.
இங்கே வந்து ஒரு ஒரு பேங்கிங் சிஸ்டங்களை பற்றி வந்து அஹ், அவைகள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கணும். இது வந்து பழைய ஃப்ராங்க் காசை பெருசாக ஒன்று பேனரில் போட்டிருக்கணும் பாருங்க எப்படி இருக்கான்னு. மணி, அதாவது காசு வச்சிருக்கிற அக்கா என்ன வச்சிருக்கிறான்னு கேட்போம். Bonjour, est-ce que vous pouvez expliquer?
Bonjour. Oui, tout à fait. Vous savez en quoi est fait un billet euh, euro ou pas?
Euh, je pense qu'il y a un papier spécial euh, pour le billet.
Oui, c'est de la fibre de coton que vous avez, on va vous le montrer là-bas dans l'autre stand, ce qui permet d'avoir un
D'accord.
இவ விளக்கம் தாரா வந்து எப்படி வந்து இந்த காசுகளுடைய security features எல்லாம் வந்து இருக்குது,
effet craquant, vous entendez? D'accord? Et un papier résistant, en fait,
D'accord, ça c'est de vrai?
என்னென்னத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்,
Oui, c'est un spécimen.
Ah, c'est
அதாவது இந்த எமரால்ட் மாதிரி மின்றது, மற்றது பக்கத்தில் இருக்கிற hologram தொட்டு பார்க்குறது, அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படி கண் தெரியாத ஆட்களும் வந்து நம்பர்களை
Donc, euh, par rapport à ça, quand on regarde, c'est que vous devez également vérifier que ici, euh, le nombre émeraude passe toujours du bleu au vert, d'accord?
D'accord.
கண்டுபிடிக்கிறது, அதை போன்ற விடயங்களை வந்து இவ எனக்கு ஃப்ரெஞ்சால் explain பண்ணுறா.
Et que, alors, il y a une, il y a à partir de cent euros, en fait, vous avez des sécurités supplémentaires. Donc là, on voit en fait des sigles euros à l'intérieur.
Ah oui, c'est le cycle, ouais.
D'accord? Donc ça, c'est... Euh...
Ah, dans le cinquante euros, il n'y a pas.
Non, il n'y en a pas. C'est à partir de cent euros.
D'accord. cent euros, d'accord.
D'accord? À partir de celui-ci.
Mm.
Ces deux-là seulement.
ஸ்பெஷலாக வந்து ஒரு சைன் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே யூரோ சைன் வந்து அது நூறு யூரோலேருந்து தான் தொடங்குது. அதுக்கப்புறம் இருநூறு யூரோல இருக்குது. Oui.
Voilà. Ensuite, sur le côté, sur le, euh, l'hologramme, vous voyez pareil ici.
Mm.
Vous devez avoir un effet d'arc-en-ciel ici, à ce niveau-là, avec la, on voit une princesse, la princesse Europa. Et sur le deux cents, toujours en plus, on voit il y a un effet de triangle.
அதாவது வந்து இந்த காசு செய்கிறது வந்து கொட்டன்ல இருந்து தான் ஒரு
Mais dans les autres billets aussi, c'est pas le même, euh,
En fait,
பகுதியை எடுத்து வந்து இந்த
mêmes effets.
cent euros
காசு செய்கிறோம்.
Mm.
அதுதான் இந்த காசை வந்து அந்த கொஞ்சம் அந்த
et, euh, et le deux cents, ils ont toujours plus, en fait.
D'accord.
Crisp தன்மை மாதிரி சவுண்ட் வருதல்ல, அந்த சவுண்ட் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி அவள் எனக்கு வந்து இந்த காசை பற்றி நிறைய விளக்கங்களை தந்தவா.
D'accord? Et ils ont un effet satellite, là, en haut, que vous voyez, il tourne. Avec, euh, il y a deux, deux cents euros aussi à l'intérieur, vous voyez? Voilà.
Ouais.
Ensuite, là, vous avez aussi, euh, sur les extrémités, vous avez ici euh, le relief.
Mhm.
D'accord?
Ah, c'est c'est le truc là.
Ouais, vous avez un relief ici, ce qui permet aux aveugles, les ma-, aux, aux malvoyants, en fait, voilà, de lire le billet.
Ah, de lire. Ouais, d'accord.
Là, un trait droit euh, sur un petit, c'est cinq euros.
Mm.
Sur le cinquante, c'est ça.
Mhm.
Après, sur le billet de dix, vous en avez deux, parce qu'il y a des, il y a des creux. Il y a un creux sur le billet de dix et sur le billet de vingt, il y a les trois comme sur le billet de deux cents.
D'accord.
Donc, ça permet en même temps de lire euh, ce qu'il a entre les mains. Vous voyez en même temps qu'il y a bien la princesse Europa qui apparaît là, ici, sur tous les billets. Hein. Là, on voit bien la princesse Europa, la princesse Europa.
Ouais.
D'accord?
Mm.
Et quand on va sur le film de sécurité, on voit bien la dénomination du billet. Donc, cinquante euros.
Mhm. Dans le petit trait là à l'intérieur.
Voilà. Et là, normalement, c'est pareil. Vous avez le deux cents euros. Princesse Europa, qui est bien présente là et là.
Ouais.
Il n'y a que deux sur le hologramme, c'est ça?
Ouais, elle est là, là, et après elle est sur en transparence, on la voit aussi là, hein, comme je vous ai montré avec la torche.
Ouais. இங்கே அப்படியே நேராக போய் வந்து கொன்சே ஜெனரல்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது இங்கே இருக்கிற பெரிய விவசாயி மாதிரியே ஒரு கேலரி என்று சொல்லி ஒன்று கட்டியிருக்கணும். அதான் பார்க்க போயின்னு இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே முக்கியமான இடம் வந்து இந்த கோல்டன் கேலரின்னு சொல்லியிருக்கு, இல்லை கேலரி தொகைன்னு சொல்லலாம். அதைத்தான் பார்க்க போகிறோம். விவசாயியில் இருக்கிற கேலரி கிளாஸ் மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் சின்னன். Bonjour monsieur. இங்கே பாருங்க, இதுதான் வந்து மீட்டிங் நடக்கிற இடங்கள். இங்கே இருக்கிற இந்த பெரிய கேலரி வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது வரைக்கும் பட்ட பீரியட்டில் கட்டப்பட்டது. இங்கே கூடிய ஓவியங்கள் இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தனித்தனி வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஒரு பெண்மணிகள் இருக்கணுமில்ல, இங்கே இருக்கிற ஒரு பெண்மணி வந்து யூரோப்பை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது, அங்கால இருக்கிற வந்து ஏஷியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறது. மேலே இருக்கிற ஓவியங்களை பார்த்தீங்களா, எல்லாம் வந்து கிரீக் மித்தாலஜிலேருந்து எடுக்கப்பட்ட இதுகளை ரெப்ரசன்ட் பண்ணுறது. பேங்க் ஆஃப் ஃப்ரான்ஸில் வந்து இதுதான் ஒரு முக்கியமான அறை, கோல்டன் கேலரி என்று சொல்லி அழைக்கப்படும். எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி விவசாயில இருக்குது, விட பெருசானது வந்து இது பாரிஸுக்குள்ளே இருக்குது. வந்து ஆப்பிரிக்காவையும் இங்கால இருக்கிற வந்து அமெரிக்காவையும் வந்து ரிப்ரசன்ட் பண்ணுது. இருக்கிற சாமான்கள் முழுக்க வந்து கதிரையோ இல்லாட்டி ஃபோட்டோக்களோ பிக்சர்ஸோ எல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் வாங்கினது, எல்லாம் கணக்கில் இருக்குது. இப்படி அடுத்த அறைக்கு போவோம். மோசம் மோசம் அடுத்த அறைக்கு போகிறோம் பாருங்க. இங்கே இருக்கிற புத்தகங்கள் கூடுதலாக வந்து ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன் நடந்த பிறகு வந்து இந்த புத்தகங்கள் வந்து வாங்கப்பட்டு பராமரிக்கப்படுது.
இது ஒரு சின்ன மாளிகை மாதிரின்னு சொல்லலாம். முந்தி வந்து அரச குடும்பத்தார்கள் வந்து இங்கே இருந்தது தானே. இது பக்கத்துலானே பெரிய அரச மாளிகையும் இருக்குது. அதாவது மியூசியம், டூ மியூசியம்னு சொல்கிற அரச மாளிகை வந்து இது பக்கத்தில் தான் இருக்குது. எல்லாம் வந்து பிரான்ஸுடைய பாரம்பரிய பொருட்கள், சின்னங்கள். இதுதான் நெப்போலியன், அவருடைய வைஃப். இவரால் தான் வந்து இங்கே இது கிரியேட் பண்ணப்பட்டது இந்த பேங்க் ஆஃப் ஃப்ரான்ஸ். அப்படியே எங்களுடைய விசிட்டை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களையும் வந்து பெரிய இன்ஃபர்மேஷன் சென்டர்ஸ் மாதிரி வச்சு காசுகள் அது தொடர்புடைய விடயங்களை வந்து அவை எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கணும். இங்கே ஒரு புதுசான ஒரு இடம் இருக்குது.
C'est un escape game.
Sky game, escape game.
Oui. Escape game.
Okay.
Escape game. C'est des questions sur une tablette. Faut, euh, vous êtes projeté en deux mille trois cent vingt-quatre et vous devez aider la Banque de France à convaincre des, euh, des extraterrestres de signer un accord intergalactique pour construire la Banque centrale de demain.
Ouais.
Et à cette occasion-là, il y a des énigmes à trouver.
D'accord.
On vous présente les missions, les différentes missions, il y en a trois, la Banque de France, ainsi que les innovations sur lesquelles nous travaillons.
கதவுகளை பார்த்தீங்களா, எப்படி உள்ள நுழையக்கூடாத முடியாத அளவுக்கு கதவுகள் இருக்குது. உலகத்தில் வந்து நாலாவது பெரிய கோல்டு ரிசர்வ் வச்சிருக்கிற நாடு பிரான்ஸ். அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு டன் ரிசர்வ்களை வச்சிருக்கு. அதை அந்த ரிசர்வை வச்சிருக்கிற இடத்தை தான் வந்து நான் உங்களுக்கு இந்த காணொலியில் எடுத்து காட்டியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே எப்படி எப்படி வந்து காசு அடிக்கணும், அதற்கு என்னென்ன செக்யூரிட்டி ஃபியூச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணினோம், அதில் முழுக்க வந்து உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆதரவுகளை வந்து எனக்கு தொடர்ந்து தாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் bye bye from Paris Tamilan.
Ici, en fait, c'est une nouvelle mission qui a été confiée à la Banque de France, c'est la mission d'éducation financière. Donc, en fait, on essaye de transmettre euh, des bons réflexes, euh, des connaissances sur les terrains budgétaires.
Ça c'est pour les enfants?
Alors, c'est pour les enfants, oui. On a plein de jeux pour leur parler d'argent, de gestion du budget au quotidien, qu'ils soient des citoyens plus éclairés et plus avertis.
D'accord.
Puis, on a des jeux aussi pour euh, les personnes qui veulent créer une entreprise.
அது வந்து இங்கே இருக்கிற இதுகள் வந்து சின்ன பெட்டியல் முழுக்க வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஃபினான்ஸை பற்றி கொஞ்சம் விளக்கத்துக்காக வேண்டி வச்சிருக்கிறேன் பாருங்க. இங்கே Euh, est-ce que vous connaissez un petit peu sur l'histoire de Banque de France, euh, quand il était créé et tout ça là?
Ah oui, euh, la Banque de France a été créée en mille huit cents par Napoléon, Napoléon Bonaparte. Première mission de la Banque de France, hein, c'est euh, euh, politique monétaire, stabilité financière. Et puis là, on est sur les services à l'économie, on s'adresse aux particuliers, aux entreprises. Voilà. Voilà, on est très proche des, euh, des citoyens. Dans chaque département, il y a une Banque de France dans chaque département et donc on est euh, à l'écoute euh, des particuliers, des personnes en situation de fragilité financière et puis également des entreprises.
D'accord. D'accord. Mhm.
Voilà, on leur attribue une cotation. On apprécie leur santé financière, leur capacité à honorer leurs engagements financiers.
D'accord. Vous avez une belle mission alors.
Ouais, tout à fait. Ici, au, au quotidien.
D'accord. Vous appelez comment? Virginie Rousseau.
Virginie Rousseau. Ouais.
Enchanté, merci.
Je vous en prie. Hein.